om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொன்ன இந்த கிழமையிலேயே நீ வேண்டிய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் இரண்டில் ஒன்றை தொடச் சொன்னேன். இனி எல்லாவற்றையும் நீ பெற்று சகல செல்வங்களோடும் சகல ஐஸ்வர்யங்களோடும் அழகாய் அற்புதமாய் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என உன் அப்பன் முருகன் நான் விரும்புகிறேன். அதற்காக தான் மங்களகரமான இந்த நல்ல நாளிலேயே உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன்னை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதற்காக நான் வரப்போகிறேன். எல்லா விஷயங்களையும் உன் விருப்பம் போலவே நிறைவேற்றி கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. உனக்காக நீ என்னிடம் எதையெல்லாம் ஆசை ஆசையாய் கேட்டாயோ, எதையெல்லாம் பிரார்த்தனை செய்து நடக்க வேண்டும் என உருகி நின்றாயோ, அது அத்தனையும் உனக்கே செய்து கொடுக்கப் போகிறேன். நான் உனக்கு இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என நினைத்த பிறகு நான் உனக்கு கொடுப்பதையும் நீ அதை பெறுவதையும் யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. நான் உனக்கு உரிமையானதையும் உனக்கு சொந்தமானதையும் உன் கைகளில் சேர்ப்பதற்காக வந்துவிட்டேன். தேவையில்லாமல் எதற்காகவும் எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய ஏக்கமும் கனவும் எதிர்பார்ப்பும் எல்லாம் நான் அறிவேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் என்னவோ, உனது வேண்டுதல்கள் என்னவோ அத்தனையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் காலமும் வந்துவிட்டது. அதனால்தான் நீ அழைக்காமலேயே உன்னை தேடி வந்துவிட்டேன். அளவில்லாத கஷ்டங்களை அனுபவித்ததால் தானே நித்தமும் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இனி அளவில்லாத மகிழ்ச்சியையும் சந்தோஷமான வெற்றியையும் என் பரிபூரண ஆசீர்வாதத்தின் மூலமாகவே நீ பெறப்போகிறாய். நீ எதிர்பார்க்கும் விஷயமெல்லாம் ஓரிடத்தில் தடைப்பட்டதுதான், நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அதன் மூலமாக வலியும் வேதனையும் கூட அனுபவித்து விட்டாய். இனிமேலும் நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக தான் உன் கஷ்ட காலத்தையும் கவலை காலத்தையும் முடித்து வைத்து, உன் காத்திருப்பு காலத்தையும் கூட முடித்து வைத்து நீ நினைத்ததையெல்லாம் உன் விருப்பப்படி நடத்தி கொடுக்க வந்து விட்டேன். உன்னை பக்குவப்படுத்துவது என்பது கொஞ்சம் கடினம்தான். இதுநாள் வரை நடந்ததையெல்லாம் மறக்க முயற்சி செய். இனி நடக்கப் போவதையெல்லாம் எதிர்கொள்ள மனதளவில் தைரியமாக சந்தோஷமாக இரு என் செல்வமே. உனக்கு எத்தனையோ பேர் எவ்வளவோ தவறு செய்திருக்கிறார்கள். உனக்கு குற்றம் குறையும் ஏமாற்றமும் துரோகமும் கூட கொடுத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் யோசிக்காமல் அத்தனை பேரையும் அவர்கள் செய்த செயலையும் மன்னிக்கவும் மறக்கவும் தயாராக இரு. உனக்குள் அன்பும் இரக்கமும் மனிதாபிமானமும் இருக்கும்போது இதையெல்லாம் சுலபமாய் உன்னால் மறந்துவிட முடியும். ஏனெனில் மனிதர்கள் என்பவர் ஒன்றும் உயர்ந்த பிறவிகள் அல்லவே. அவர்களை நான் என்னதான் உயர்ந்த படைப்புகளாக படைத்தாலும் அவர்கள் தேவையில்லாத கோபம், போட்டி, பொறாமை, பேராசை என்ற குணங்களின் மூலமாக அற்புத பிறவியிலிருந்து அற்ப பிறவியாய் மாறுவதற்கு தானே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதனால்தான் நடந்ததை நினைத்து கவலை கொள்ளாதே. அவரவர் தலையில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதன்படிதான் அவர்கள் கீழான செயலையும் இழி செயலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ வருந்தாதே என நான் சொல்கிறேன். நடந்ததை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உனது வாழ்க்கை வீணாக போய்விடும். நிகழ்காலமும் வீணாக போய் எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறிவிடும். அதனால் நடந்தது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்திற்காக நடந்துவிட்டது. போனது போகட்டும் என விட்டுவிட்டு கிடைத்த அனுபவங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு உன் வருங்காலத்தை வசதியானதாக மாற்றுவதற்கு முயற்சி செய். நீ வெற்றி பெற வேண்டும் என நினைத்தால் முதலில் உன்னால் முடியும் என நீதான் நம்ப வேண்டும். நீ நம்பினாலே உனக்கான வெற்றியை நான் சிறப்பாய் முடித்து கொடுத்து விடுவேன். ஒருவரிடம் நீ பேசாமல் இருந்தால் அதன் மூலமாக உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது என நீ நம்பினால் பேசாமல் இருந்துவிட்டு போயேன். அதே போல வேறொருவர் உன்னிடம் பேசாமல் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம் என உன்னை விட்டு விலக நினைத்தாலும் அவர்களுக்கு அதற்கு உரிய இடத்தை கொடுத்து விடு என் செல்வமே. அவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும், மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு போகட்டும் என நீ அவர்களை விட்டு ஒதுங்க நினைத்தாலே அவர்களுக்கு உன் அருமை பெருமையை நான் உணர்த்தி விடுவேன். அவர்களே மீண்டும் தானாக உன்னை தேடி வரும்படி ஒரு சூழ்நிலையை நான் அவர்கள் வாழ்வில் உருவாக்குவேன். நான் உனக்கு கொடுக்க போகிற பரிசு என்பது உன் வாழ்வில் பொக்கிஷமானதாக இருக்கும். கெட்டவனுக்கு கூட நன்மை செய்து விடலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவன் திருந்தித்தான் தீர்வான். ஆனால் உன்னையே நல்லவன் என நம்பிக்கொண்டிருக்கும் நல்ல மனிதர்களுக்கு மட்டும், உன்னையே சகலமும் என நினைத்த நம்பிக்கை கொண்ட நம்பிக்கை கொண்ட நல்ல மனிதர்களை மட்டும் நீ ஏமாற்றி விடாதே என் செல்வமே. நல்லவனுக்கு கெடுதல் செய்வதென்பது மிகப்பெரிய பாவமாகும். அந்த பாவத்தை நீ ஒருபோதும் செய்யவும் கூடாது. ஏனெனில் அது தர்ம நியாயத்திற்கு அப்பாற்பட்டதல்லவா? நீ தர்மத்தோடும் நேர்மையோடும் நியாயத்தோடும் வாழ வேண்டும் என உன் அப்பன் ஆசைப்படுவது சரிதானே? நிச்சயமாக எல்லா அருளையும் ஆசீர்வாதங்களையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன்னை வசதி வாய்ப்புகளோடு வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் உன் அப்பன் murugan என்னுடைய ஆசை. நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றி கொடுத்தே தீர்வேன். நீ முன்னோக்கி செல்லும் போது, வாழ்க்கையில் முன்னேறி போகும்போது பார்க்கக்கூடிய மனிதர்களிடமெல்லாம் கொஞ்சம் கனிவாகவும் பணிவாகவும் நடந்து கொள். ஏனெனில் வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என சொல்ல முடியாது அல்லவா? இன்று நன்றாக வாழக்கூடியவர் நாளை கீழே விழலாம். நாளை தடை தெருக்கோடியில் இருப்பவர் உயர்கோடியில் கூட வந்து சேரலாம். எல்லா மனிதர்களிடமும் நீ எப்போதும் பணிவோடும் கனிவோடும் நடந்து கொண்டால் அது உனக்கு நல்லது, உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதனால்தான் சொல்கிறேன், அன்பு மட்டும்தான் இந்த உலகில் நிரந்தரமானது. மற்ற எல்லா மாற்றங்களும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் உனது கைகளில் தான் இருக்கிறது. நீ எல்லாருக்கும் அன்பை கொடுத்தால் மற்றவர்கள் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உனது உண்மையான அன்பை புரிந்து கொள்வார்கள். உன் மனம் உடையும் போது, உன் மனம் கலங்கி காயப்பட்டு நிற்கும் போது நீ வருந்தாதே என் செல்வமே.
அந்த கஷ்ட காலத்தில் தான் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் உனது துன்ப காலமும் துயர காலமும் உன்னை பக்குவமாய் செதுக்குவதற்காக நான் எடுத்துக்கொண்ட காலம். அதனால் இந்த கஷ்ட காலத்தில் எது வந்தாலும், எது நேர்ந்தாலும், எது உன்னை விட்டு போனாலுமே கூட கொஞ்சம் புன்னகையோடு அதை ஏற்றுக்கொள்ள முயற்சி செய். புன்னகைக்க முடியவில்லையே முருகா என நினைத்தால் நீ கவலை கொள்ளாமல் கலங்கி நிற்காமல் அந்த சமயத்தில் நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்தால் கூட போதும். உன் வாழ்க்கை பயணத்தை எழில் மிக்கதாக நான் மாற்றி விடுவேன். எதையும் கடந்து சென்று நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு உனக்கு நல்வழி காட்ட நான் இருக்கிறேன் தானே. நீ வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என நினைத்தால் உனக்கு பிடிக்காத விஷயங்களையும் உன்னை பிடிக்காத நபர்களையும் உனக்கு பிடிக்காத நபர்களையும் விட்டு கொஞ்சம் தூரமாக ஒதுங்கி இரு. இவர்களை பற்றி நீ சிந்திக்கவே வேண்டாம் என் செல்வமே. அதற்கு பதிலாக எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை நேசிக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் என்னை பற்றி யோசி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் உனக்காக எல்லா நல்காரியங்களையும் செய்ய தயாராக இருக்கும்போது எதிர்பார்ப்புகள் நிறைந்த சுயநலம் கொண்ட இந்த மனிதர்களிடம் நீ ஏன் எதையும் எதிர்பார்க்கிறாய்? எதிர்பார்ப்பு இல்லாதவள் உன்னிடம் அன்பு செலுத்தக்கூடிய நல்ல மனிதர்களை நானே உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். உனக்கு பிடித்தமான விஷயங்களில் மட்டும் நீ கவனம் செலுத்து. உன் வாழ்க்கையை மிகச் சிறப்பாய் மாற்ற வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்வமே. இனி எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டுமே தவிர மற்றவர்கள் கையில் அந்த பொறுப்பை கொடுத்து விடாதே. ஏனெனில் அவர்கள் அவர்கள் இஷ்டத்திற்கு உன்னை ஆட்டி படைக்க முடிவெடுத்து விடுவார்கள். நீ யோசிக்கிறபடி, நீ செய்ய நினைக்கிறபடி உன் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. எல்லாரும் உன்னை பார்த்து பாராட்டக்கூடிய வகையில் உன் கையை பிடித்து உனக்கான நல்வழியை காட்டி எல்லா விஷயங்களையும் நீ வெற்றி பெறும்படி நான் செய்வேன். உனக்கான ஒளியை மற்றவர்கள் கையில் கொடுத்து விடாதே. நீயே அழகான சிலையாக சிற்பமாக மாறும்படி உன்னை நீயே செதுக்கிக் கொண்டு உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக தொடர்ந்து செய்து வா. நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கரங்களில் ஒப்படைக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும். அதுவும் நீ சந்தோஷப்படக்கூடிய வகையிலும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையிலும் மனநிறைவோடு அடையும் வகையிலும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். ஓ.